ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம் கதை கேட்கலாமா? யாரும் எதிர்பாராத விதத்தில் கமலி திடீரென்று குனிந்து விஸ்வேஸ்வர சர்மாவின் பாதங்களை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு வணங்கினாள். பக்கத்து திருமண மண்டபத்தில் கெட்டி மேளம் முழங்கிக் கொண்டிருந்த அந்த மங்களமான வைகறை வேளையில் ஒரு மணமகளை ஆசீர்வாதம் செய்வது போலத்தான் ஷர்மாவும் அவளை வாழ்த்தியிருந்தார். ஷர்மாவின் மனம் ஓர் இனிய திருப்தியில் நிறைந்திருந்தது. கமலி கீழிறங்கி நின்றதும் அவளது அழகிய உடலிலிருந்து பரவிய வசீகரிக்கும் தன்மை வாய்ந்ததொரு சென்டின் நறுமணம் புழுதி படிந்த அந்த ரயில் நிலையத்து பிளாட்பாரம் முழுவதும் பரவியது. பந்துக்கள் உற்றார் உறவினர்களில் யாராவது ஓர் இளம்பெண் திருமணமான புதிதில் வந்து தம்மை வணங்கினால் தயக்கம் இல்லாமல் என்ன ஆசீர்வாத சொற்களை அவர் வாய் முணுமுணுக்குமோ அதே ஆசீர்வாத சொற்களைத்தான் இப்போதும் கூறியிருந்தார் அவர். முயன்றால் கூட அவர் வித்தியாசமாக நடந்து கொள்ள முடியாது போலிருந்தது. இது விஷயத்தில் அவர் மனமே அவருக்கு எதிராய் இருந்தது. வசந்தியை பார்த்ததும் கமலி அப்படியே கட்டி தழுவிக்கொண்டாள். ரவிக்கு வேணுமாமாவும் கமலிக்கு வசந்தியும் மாலை அணிவித்தனர். Welcome to Sankaramangalam என்று கை குலுங்குவதற்கு முன் வந்த வேணுமாமாவிடம் புன்னகை பூத்த முகத்துடன் hand shaking is not an Indian custom என்று கூறி கை கூப்பினாள் கமலி. தங்கை பார்வதியையும் தம்பி குமாரையும் ரவி கமலிக்கு அறிமுகப்படுத்தினான். பார்வதியின் முதுகில் பிரியமாக தட்டி கொடுத்து அவளிடம் தமிழிலேயே பேசினாள் கமலி. குமாரிடம் அன்பாக அவன் படிப்பை பற்றி விசாரித்தாள். ரவி எல்லா விவரங்களையும் அவளுக்கு தெளிவாக சொல்லி வைத்திருந்தான் என்று புரிந்தது. எந்த வினாடியிலும் எதற்கும் அவள் குழப்பமடைந்து தடுமாறவில்லை. அங்கே புதிதாக வந்து புதிதாக முதல் முறை அறிமுகமாகி பேசுபவர்களிடம் பதில் பேசுவது போல் கமலி பேசவில்லை. தெரிந்து பலமுறை பழகிய குடும்பத்தை சேர்ந்த உறவினர்களிடம் பேசி பழகுவது போல சுபாவமாகவே பேசி பழகினாள் அவள். ஸ்டேஷன் பிளாட்பாரத்திலேயே ஒரு சிறிய கூட்டம் கூடிவிட்டது. வித்தியாசமான நிறத்தில் வித்தியாசமான நடை உடை பாவனைகளோடு யாராவது தென்பட்டால் சிறிய ஊர்களில் ஒவ்வொருவரும் நின்று உற்று பார்ப்பார்கள். இந்திய கிராமம் என்பது ஆவல்கள் நிறைந்தது. ஒவ்வொன்றையும் ஒருவரையும் ஒவ்வொரு சமயத்திலும் கூர்ந்து கவனித்துவிட விரும்பும் அக்கறையும் அவகாசமும் உள்ளது. கிராமங்களின் இந்த ஆவலுக்கு சலிப்பே கிடையாது.
சங்கரமங்கலம் ரயில் நிலையத்திலேயே அது தெரிந்தது. சுமார் 25 ஆண்டுகளாக அந்த ரயில் நிலையத்தில் போலி, ஆமவடை என்று ஒரு சீரான குரலில் கூவி விற்று வரும் சுப்பாராவ், நியூஸ் பேப்பர் கண்ணையா, பழக்கடை வரதன் ஆகியோர்களும் பிறரும் அவர்களை சுற்றி கூடிய அந்த கும்பலில் இருந்தார்கள். அந்த பாதையின் வழக்கமான ரயில் பயணி ஒருவர் கண்ணை மூடியபடி ரயிலுக்குள் இருந்தே போலி ஆமவடை, போலி ஆமவடை என்று குரலை கேட்டே அது எந்த ஸ்டேஷன் என்று கண்டுபிடித்து விடுகிற அளவுக்கு ஒரு கால் நூற்றாண்டு காலமாக அங்கே ஒன்றி போயிருந்தார் சுப்பாராவ். அத்தனை பேர்களுக்கு நடுவே என்ன சுப்பாராவ், சௌக்கியம்தானே என்று மறக்காமல் ஞாபகமாக ரவி தன்னை நலம் விசாரித்ததில் சுப்பாராவுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டன. சுப்பாராவின் வெற்றிலை காவி படிந்த சிரிப்பு அதை வெளிப்படுத்தியது. ஸ்டேஷனிலிருந்து வீடு திரும்பும்போது வேண்டுமென்றே கமலியும் ரவியும் சர்மாவும் பின்னால் ஒரு காரில் தனியே வரும்படியாக செய்துவிட்டு வேணுமாமாவும் வசந்தியும் குமாரையும் பார்வதியையும் தங்களோடு அழைத்து கொண்டு முன்னால் புறப்பட்டு மற்றொரு காரில் வீடு திரும்பியிருந்தனர். வசந்தியையும் குமாரையும் பார்வதியையும் இறக்கிவிட்டு வேணுமாமா அதே காரில் அப்படியே பூமிநாதபுரம் போய்விட்டார். வீட்டு வாசலில் சாதாரணமான மாக்கோலம்தான் போடப்பட்டிருந்தது. வசந்தி அதை கவனித்துவிட்டு உள்ளே போய், கொஞ்சம் செம்மண் கரைச்சிட்டு வாடே பாரு, அவசரமாக ஒரு செம்மண் கோலம் போடு, அப்புறம் தாம்பாளத்திலே கொஞ்சம் ஆரத்தி கரைச்சி திண்ணையிலே தயாராக வச்சுக்கோ, பின்னாடியே அவ கார் வந்துடும், அவளை தெருவிலே காக்க வச்சுடாதே என்று பார்வதியை துரிதப்படுத்தினாள். ஏதோ வெளியூரில் கல்யாணமாகி வீட்டுக்கு வருகிற பெண் மாப்பிள்ளையை வரவேற்கிறவள் போன்ற உற்சாகத்திலும் உல்லாசத்திலும் திளைத்திருந்தாள். காமாட்சி மாமி கோபித்து கொண்டு விடப் போகிறாளோ என்ற பயமும் இருந்தது. வசந்தியின் செயல்களில் எல்லாம் கமலியின் மேலும் ரவியின் மேலும் அவளுக்கு இருந்த அளவு கடந்த பிரியம் தெரிந்தது. அவர்கள் காதலை அவள் மனப்பூர்வமாக விரும்பி ஆதரிப்பதும் தெரிந்தது. பார்வதி அவசர அவசரமாக செம்மண் கரைத்து கொண்டு வந்தாள். கிழக்கு வெளுக்கிற நேரம். அப்போது கிணற்றடியில் கணீரென்று இனிய குரல் ஸ்தோத்திரம் சொல்லிக் கொண்டிருந்தாள் காமாட்சி மாமி. மாமியின் உச்சரிப்பிலிருந்த தெளிவும் துல்லியமும் வசந்தியை மெய்சிலிர்க்க வைத்தன. வீட்டு காரியங்கள் நிறைய இருப்பதாக சொல்லிய ஒரு காரணம் பொருந்தினாலும் மாமி தான் வற்புறுத்தியும் தங்களோடு காரில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர மறுத்ததில் வேறு மனம் தாங்கல ஏதோ இருப்பது போல் பட்டது வசந்திக்கு. கல்யாணம் கோலம் போல் பார்வதி செம்மண் பட்டைகளை போட்டு நிறுத்தியிருந்தாள். வசந்தி கோலப்பொடி கொட்டாங்குச்சியை எடுத்து கொண்டு போய் அந்த செம்மண் பட்டையை சுற்றி வெண்ணிற கோடுகளால் அழகுபடுத்தி அலங்கரித்துவிட்டு படிக்கோலங்களையும் போட்டு முடித்தாள். அவள் கோலத்தை முடித்துவிட்டு தலை நிமிரவும் பார்வதி ஆரத்திக்கு மஞ்சள் நீர் கரைத்து கொண்டு உள்ளே இருந்து வரவும் சரியாயிருந்தது. சங்கரமங்கலம் ரயில் நிலையத்திலிருந்து ஊருக்குள் வருகிற வழியில் பிரம்மாண்டமான அரச மரம் ஒன்றின் கீழ் புராதனமாக பிள்ளையார் கோயில் ஒன்று இருந்தது. இந்த பிள்ளையாருக்கு வழித்துணை விநாயகர் என்று பெயர். ஊரிலிருந்து வெளியூருக்கு போகிறவர்களோ வெளியூரிலிருந்து ஊருக்கு திரும்புபவர்களோ இந்த பிள்ளையார் கோவிலில் கும்பிட்டு தேங்காய் விடலை போட்டுவிட்டு போவது நீண்ட கால வழக்கமாயிருந்தது. ஷர்மா கூட ஏதோ யோசனையில் மறந்து பேசாமல் இருந்துவிட்டார். பிள்ளையார் கோவில் வாசலுக்கு வந்தவுடன் ரவி ஞாபகமாக காரை நிறுத்த சொன்னான். காலணிகளை காருக்குள்ளேயே கழற்றிவிட்டு ரவியும் ஷர்மாவும் இறங்கிய போது அதேபோல் செய்த பின் அவர்களை பின்தொடர்ந்து கமலியும் கீழே இறங்கினாள். தேங்காய் வாங்கி விடலை போட்டுவிட்டு பிள்ளையாரை கும்பிட்டு பிரதட்சிணம் வந்த பின் காருக்குள் திரும்பினார்கள் அவர்கள். அந்த பிள்ளையாரின் பெயர், அவ்வூர் வழக்கம் முதலியவற்றை கமலிக்கு விளக்கி சொல்லி கொண்டு வந்தான் ரவி. ரெல்லான் இன்டிமேட் வாசனை காரின் உட்பகுதி முழுவதும் கமகமத்து கொண்டிருந்தது. அந்த கிராமமும் அந்த இயற்கை அழகு மிக்க சூழலும் தனக்கு மிகவும் பிடித்திருப்பதாக சொல்லி வியந்து கொண்டு வந்தாள் கமலி. நடுநடுவே ரவி பிரெஞ்சிலோ ஆங்கிலத்திலோ கேட்பவற்றுக்கு அவன் கேட்ட மொழியிலேயே பதில் கூறினாலும் கமலி கூடியவரை தமிழிலேயே பேச முயன்றாள். ஒரு மொழியை புதிதாக கற்றுக்கொண்டவர்கள் பேசும் புத்தகத்தில் அச்சடித்தாற் போன்ற சொற்களில் முனைமுறியாத் தன்மை அல்லது உச்சரிப்பு குறைபாடுகள் சில இருந்தாலும் மொத்தத்தில் அவள் பேசிய தமிழ் நன்றாக புரிந்து கொள்கிறாற்போல் இருந்தது. தமிழில் தான் அறிய நேர்ந்த ஒவ்வொரு புது சொல்லையும் சொற்றொடரையும் வியந்து வரவேற்று ஒரு புது தொகையை வருமானமாக ஏற்று வரவு வைப்பது போல் மகிழ்ந்தாள் அவள். எந்த ஒரு புது மொழியையும் விரும்பி ஆர்வத்தோடு கற்பவர்களின் மனநிலை அப்படிப்பட்டதுதான். அந்த புதிய மொழியில் அவர்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு புது சொல்லும் புது தகவலும் எதிர்பாராமல் வருகிற ஐஸ்வர்யம் அல்லது புதையலாக இன்பம் அளிக்கும்.
வழித்துணை விநாயகர் என்ற பெயர் கமலிக்கு மிக மிக பிடித்து போயிற்று. அதை சொல்லி சொல்லி வியந்தாள் அவள். ஷர்மா கூறினார். இந்த ஊர் ஸ்தல வரலாற்றிலேயே மார்க்க சகாய விநாயகர்னு தான் இருக்கு. ஜனங்கள் எல்லாம் வழித்துணை விநாயகர்னு சொல்றா. பழைய வரலாற்றிலே என்ன பேர் இருந்தாலும் பெருவாரியான மக்கள் வழங்குகிற பெயர்தான் நிலைக்கும். மக்களின் நடை, பாவனை, பேச்சு, மொழியும் விதம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிப்பதால் தான் லிங்குவிஸ்டிக், அதாவது மொழியியல் உயிருள்ள சயின்ஸாக வளர்கிறது. அப்படி முக்கியத்துவம் அளிக்காமல் மொழியின் ஆரம்பகால சட்டத்திட்டங்களிலேயே நகராமல் நின்று கொண்டிருப்பதனால்தான் கிராமர், அதாவது இலக்கணம் நாளடைவில் ஒரு பழைய காலத்து மியூசியம் போல் ஆகிவிடுகிறது என்றாள் கமலி. இதை கேட்டு அந்த பிரெஞ்சு யுவதி இணையற்ற அழகு மட்டுமல்ல, நிறைய விஷய ஞானம் உள்ளவளாகவும் இருக்கிறாள் என்று ஷர்மாவுக்கு தோன்றியது. சின்ன வயதிலிருந்தே ரவிக்கும் லிங்குவிஸ்டிக்ஸிலும் கம்பேரிட்டிவ் லிங்குவிஸ்டிக்ஸிலும் ஒரு பைத்தியம் உண்டு என்பது அவருக்கு ஞாபகம் வந்தது. அவர்கள் சென்ற கார் வீட்டு வாசலில் போய் நின்றபோது நன்றாக விடிந்திருந்தது. கார் வந்து நின்ற ஓசை கேட்டு அக்கம் பக்கத்திலும் எதிர்வரிசை வீடுகளிலும் பலர் வாசலில் வந்து நின்று எட்டி பார்த்தார்கள். காமாட்சி மாமி திண்ணையோரமாக வந்து சற்றே ஒதுங்கினாற்போல் நின்று கொண்டிருந்ததை வசந்தி கவனித்தாள். காரிலிருந்து இறங்கிய ரவியையும் கமலியையும் பார்த்து குறும்புத்தனமாக கண்களை சிமிட்டி சிரித்தபடி, ரவி, கமலியையும் அழைச்சிண்டு இப்படி இந்த செம்மண் கோலத்திலே வந்து கிழக்கே பார்த்து நின்னுங்கோ, ஆரத்தி சுத்தி கொட்டிடுறேன் என்றாள் வசந்தி. ஷர்மா காரிலிருந்து இறங்கி நின்று கொண்டிருந்தார். வசந்தி வேண்டியபடி ரவியும் கமலியை கைப்பற்றி அழைத்து வந்து செம்மண் கோலத்தில் நின்று கொண்டான். வசந்தியும் பார்வதியும் ஆரத்தி எடுத்தார்கள். வசந்தி ஆரத்தி எடுத்து பாட்டு பாடினாள். வசந்திக்கு இவ்வளவு இனிமையான குரல் உண்டு என்பதை கமலி அன்று தான் முதன் முதலாக அறிந்தாள். அதிகாலையின் இதமான மோனத்தை பறவைகளின் குரல்கள் மெதுவாக கலைத்து கொண்டிருந்த வேளையில் அந்த ஆரத்தி பாட்டு மிகவும் சுகமாக இருந்தது. கோலத்தையும் பாட்டையும் லவ்லி லவ்லி என்று பாராட்டினாள் கமலி. ஒதுங்கினாற்போல் நின்று கொண்டிருந்த தன் தாய்க்கு அருகே கமலியை அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்தினான் ரவி. ஷர்மாவை வணங்கியது போலவே காமாட்சி அம்மாளையும் கால்களில் குனிந்து வணங்கினாள் கமலி. ஆனால் காமாட்சி அம்மாள் அவள் வணங்கும்போது சற்றே பயந்தாற் போலவும் ஒதுங்கினாற் போலவும் விலகி ஒதுங்கி நின்று விட்டாள். கூச்சமோ அல்லது கோபமோ என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை.
அப்படியே மாடிக்கு அழைச்சிட்டு போ. நீங்கள் தங்கிறதுக்கு அங்கேயே எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன் என்று ரவியிடம் சொன்னார் ஷர்மா. ஏற்பாடு என்ன வேண்டி கிடக்கிறது? இருக்கிற இடத்திலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே. கமலிக்குன்னு தனி சௌகரியம் எதுவும் வேண்டியதில்லை அப்பா. Yes, I am tired of luxuries and money hectic life என்று கமலியும் ரவியோடு சேர்ந்து சொன்னாள். ஆனாலும் ஷர்மா சொல்லி ஏற்பாடு செய்திருந்தபடி ரவி கமலி சம்பந்தப்பட்ட பெட்டிகள் சாமான்கள் எல்லாம் மாடியிலேயே கொண்டு போய் வைக்கப்பட்டன. முதல் நாளே வசந்தி சொல்லியிருந்ததால் குமார் தன் கல்லூரிக்கும் பார்வதி பள்ளிக்கூடத்துக்கும் அன்று லீவ் போட்டிருந்தார்கள். வசந்தியும் கூட இருந்தாள். சிரமப்பட்டு இதையெல்லாம் எதுக்கு பண்ணினேல் அப்பா? Motor, overhead tank, attached bathroom, dining table இதெல்லாம் வேணும்னு நான் எழுதலையே. கமலி ரொம்ப ஃப்ளெக்சிபிள் டைப்பு. இருக்கிற வசதிக்கு ஏத்தாப்புல எங்கேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அவளால் முடியும். இருந்தாலும் முறை மரியாதை நாகரிகம்னு இருக்கே. என்னால் முடிஞ்சதை பண்ணினேன். வேணு மாமாவும் வசந்தியும் கூட சில யோசனைகள் சொன்னான். மாடி அறை முகப்பிலே ஷர்மா புதிதாக செய்து போட்டிருந்த நாற்காலிகளில் அப்போது எல்லோரும் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பா உன்கிட்ட சொல்ல சொன்னார் ரவி. பூமிநாதபுரத்திலே ஒரு கல்யாண முகூர்த்தத்துக்கு போயிருக்கார். மத்தியானம் வந்துடுவார். நீ புறப்படுறதுக்கு முன்னே சுரேஷை பார்த்தியா? ஏதாவது சொன்னானா? பார்க்கல. ஆனால் யுனெஸ்கோ ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணினேன். சுரேஷ் ஜெனீவா போயிருக்கிறதா சொன்னான். திரும்பி வர ஒரு வாரத்துக்கு மேல் ஆகும்னு தெரிஞ்சது. பார்வதி புதிதாக வாங்கியிருந்த ட்ரேயில் புதிதாக வாங்கியிருந்த பீங்கான் கிண்ணங்களில் காப்பியோடு வந்தாள். அப்பா சிரமப்பட்டு அந்த வீட்டில் ஒவ்வொன்றாக புதிய பண்டங்களை சேகரித்திருப்பது ரவிக்கு புரிந்தது. கோப்பைகள், பீங்கான் கிண்ணங்கள் வழக்கமாக அந்த வீட்டில் இருந்ததில்லை. கண்ணாடி கிளாஸ் கூட அவனுக்கு தெரிந்து அங்கே உபயோகித்ததில்லை. பித்தளை டவரா டம்ளர்கள் தான் உபயோகத்தில் இருந்தன. இந்த மாறுதல்கள் தனக்காகவோ கமலிக்காகவோ என்று சிந்தித்தான் அவன். கமலியின் வருகை என்னும் நாசுக்கான விஷயம் அப்பாவையும் அந்த புராதனமான கிராமத்து வீட்டையும் அதிகமாக பாதித்திருப்பது தெரிந்தது. எல்லோரும் காப்பி அருந்திய பின் வீட்டையும் தோட்டத்தையும் சுற்றி பார்ப்பதற்காக கமலியை வசந்தி அழைத்து கொண்டு போனாள். பார்வதியும் காப்பி ட்ரேயும் கிண்ணங்களையும் கொண்டு போய் வைத்துவிட்டு கமலியோடும் வசந்தியோடும் போய் சேர்ந்து கொண்டாள். குமார் ஏதோ சாமான் வாங்கி வருவதற்கு கடைக்கு போயிருந்தான். மாடியில் அப்பாவும் பிள்ளையும் தனியே விடப்பட்டிருந்தனர். ஷர்மா தான் முதலில் ரவியிடம் பேசினார். இது என்ன பெரிய அரண்மனையா சுற்றி பார்க்கறதுக்கு? அந்த காலத்து வீடு. அவளோ பெரிய கோட்டீஸ்வர வீட்டு பெண்ணுன்னு வசந்தி சொன்னான். அரண்மனையோ குடிசையோ என் சம்மந்தப்பட்ட எதிலும் அவளுக்கு அக்கறை உண்டு. இந்தியா, இந்திய கலாச்சாரம், இந்திய கிராமங்கள், கிராமத்து வாழ்க்கை எல்லாத்திலேயும் கமலிக்கு கொள்ளை ஆசை அப்பா. உங்கள் அம்மாட்ட நான் முழு விவரமும் சொல்லலை. உன்னோட ரெண்டாவது லெட்டரை படித்து காமிச்சேன். படத்தை பார்த்தா. யாரு?
தெரிஞ்சவளா? கூட சுற்றி பார்க்க வராள்னு கேட்டா. ஆமாமுன்னேன். அதோட சரி. அப்புறம் மேற்கொண்டு அவளும் கேட்கல, நானும் சொல்லலை. நீங்கள் சொல்லாதது தான் தப்பு அப்பா. ஒரு விஷயத்தை பூசி மெழுகிறதையே பல நூற்றாண்டுகளாக நம்ம நாட்டிலே ஒரு கலையை வளர்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் எல்லாத்திலேயும் எல்லா கெடுதலும் வரது. உங்கள் அம்மா கிட்ட மட்டும் இல்லைடா ரவி, யாருக்கிட்டவுமே நான் எதையும் சொல்லலை. வேணு மாமா, வசந்தி இவ ரெண்டு பேருக்கு தான் ஏற்கனவே எல்லாம் தெரியும். இப்போது புதுசாக எனக்கு தெரியும். இது மாதிரி ஊரில் ஒரு விஷயத்தை நேராக அறிவிப்பதை விட வேறு எதுவும் செய்கிறதுல பிரயோஜனம் இல்லைப்பா. அறிவிக்கிறதை விட அனுமானத்துக்கு விடுறது தான் அபாயகரமானது. என்னமோடா நீ சொல்கிற, எனக்கான அத்தனை துணிச்சல் வரலை. உங்கள் அம்மாட்டவே சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது. மற்றவ கிட்ட எப்படி சொல்கிறது? உனக்கே தெரியும், நான் சொல்லணுங்கிறது இல்லை. ஸ்ரீமடத்து பொறுப்பு என் கைக்கு வந்ததிலிருந்து ஊரில் எத்தனை பேரோட விரோதம் ஏற்பட்டிருக்கு தெரியுமா? விரோதத்துக்கு பயப்படுறதாலையும் தயங்குறதாலையும் அது போயிடறாது அப்பா. ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம கிட்ட தப்பு தண்டா இல்லாத போது நாம் யாருக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படணும்? அதெல்லாம் இருக்கட்டும்டா, அப்புறம் பேசிக்கலாம். நீ முதல்ல உங்கள் அம்மாவை பார்த்து விட்டு வா. அவ உங்ககிட்ட சரியாகவே பேசல போல இருக்கே. அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு போய் என்னமோ சொன்னியே, அப்போது அவள் ரியாக்ஷன் எப்படி இருந்தது? அம்மா சரியா இல்லைப்பா. கமலி நமஸ்காரம் பண்ணினப்பவே அவள் மூஞ்சியை தூக்கி வச்சுண்டு இருந்தா. தெருவாசலில் வச்சு அவகிட்ட விவாதம் பண்ண வேண்டாம்னு நானும் அப்போ பேசாமல் விட்டுவிட்டேன். செம்மன் கோலம், ஆரத்தி எல்லாம் கூட வேணுமாமா பொண்ணும் நம்ம பாருமாத்தான் பண்ணியிருக்கா. காமுவுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்காது. உன் கல்யாணத்தை பற்றி அவள் என்னென்னமோ சொப்பனம் கண்டிருக்கா. தெருவை அடைச்சு பந்தல் போட்டு 4 நாள் கல்யாணம், நலுங்கு, மஞ்சள், தேங்காய், ஊஞ்சலோட பண்ணணும்னு அவளுக்கு ஆசை. யார் வேண்டாம்னா? சடங்கு சம்பிரதாயத்தில் அத்தனை ஆசைனா கமலிக்கும் எனக்குமே அந்த மாதிரி 4 நாள் கல்யாணம் நடத்தி சந்தோஷப்படட்டுமே. அவளுக்கும் இந்திய கல்யாணம் சடங்குங்கன்னா ரொம்ப பிரியம். போடா போ, நான் என்னத்தையோ சொன்னால் நீ என்னத்தையோ பதில் சொல்கிற. வீட்டுக்கு அடங்கின மருமகளா தனக்கு அடங்கின கிராமந்தாரத்து மாட்டுப்பெண் ஒன்று வரணுங்கிறது காமுவோட பிரியம். பேப்பர் என்ற கரகரத்த குரலுடன் தெரு திண்ணையில் காலை தினசரி வந்து விழுகிற சத்தம் கேட்டது. ரவியே படியிறங்கி போய் பேப்பரை எடுத்து கொண்டு வந்து கொடுத்து, நீங்கள் பேப்பரை பார்த்துட்டு இருங்கோ அப்பா, நான் போய் அம்மாட்ட பேச்சு கொடுத்து பார்க்குறேன் என்று வீட்டுக்கூடத்துக்கு போனான். ரவிக்கும் அம்மாவை பார்க்க கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது.
அவன் போன போது அம்மா சமையல் அறையிலே இல்லை. கொல்லை பக்கம் அவள் குரல் கேட்டது. அம்மாவின் குரலுக்கு வசந்தி ஏதோ பதில் சொல்வதும் அவன் காதில் விழுந்தது. உடனே ரவி கொல்லை பக்கம் விரைந்தான். அம்மா எதிரே வந்தாள். ஆனால் அவனை பார்க்காதது போல் விடுவிடு என்று நடந்து முகத்தை திருப்பிக் கொண்டு சமையல் கட்டுக்குள் புகுந்து கொண்டாள். வசந்திக்கும் அம்மாவுக்கும் என்ன உரையாடல் நடந்திருக்கும் என்றறியும் ஆவலில் ரவி முதலில் கிணற்றடிக்கே சென்றான். துளசி மாடம் இருந்த இடத்தின் அருகே சிறிது தொலைவு விலகினாற்போல் நின்று கமலிக்கு அதை சுட்டி காட்டி ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தாள் வசந்தி. கமலி ஆர்வமாக கேட்டுக்கொண்டு நின்றாள். பார்வதியும் பக்கத்தில் இருந்தாள். அம்மா என்ன சொல்கிற வசந்தி என்று கேள்வியோடு அவள் அருகே சென்றான் ரவி. ஒன்றுமில்லை மாமி, இப்போ தான் விளக்கேற்றி துளசி பூஜை பண்ணி முடிச்சிருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் குளிக்காம கிட்ட போய் துளசி மாடத்தை தொட்டுட போகிறோம்னு பயந்துண்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போகிறா ரவி. ஆனால் மாமி வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி கமலியே கோலம், குங்குமம், மாடத்தில் எரியும் விளக்கு எல்லாம் பார்த்தால் இப்போ தான் பூஜை முடிஞ்ச மாதிரி இருக்குது. நீயும் ஸ்நானம் பண்ணின மாதிரி தெரியலை, நானும் ஸ்நானம் பண்ணலை, எதுக்கும் தீட்டு இல்லாமல் ஒதுங்கி நின்று பார்ப்போம்னு என்கிட்ட சொல்லிட்டா. அதையே மாமிக்கிட்ட சொன்னேன் நான். இந்து மேனர்ஸ் கஸ்டம்ஸ் அண்ட் செரிமனிஸ்ன்னு ஏதோ புஸ்தகத்தில் கமலி இதெல்லாம் ஏற்கனவே படிச்சிருக்காளாம். இதை கேட்டு ரவி புன்முறுவல் பூத்தான். கமலியும் அவனை நோக்கி புன்னகை செய்தாள். கமலியை தோட்டத்துக்கு கூட்டிண்டு போ வசந்தி. காலம்பர நீங்கள் ஸ்டேஷனில் போட்ட மல்லிகை மாலையின் வாசனையை புகழ்ந்து குறைஞ்சது இதுக்குள்ளே 100 தடவையாவது அவள் என்கிட்ட சொல்லியிருப்பா. அவளுக்கு தெரிஞ்ச ஒரே மல்லிகை பாரிஸில் ஜாஸ்மின்னு ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கே, அதுதான். நம்ம தோட்டத்திலே நிஜம் மல்லிகை செடியையே பூவோடு அவளுக்கு காமி. ரவி இப்படி கூறியதும் அவர்கள் தோட்டத்து பக்கமாக நகர்ந்தார்கள். ரவி மீண்டும் வீட்டுக்குள் திரும்பி சமையல் கட்டின் வாசலில் அம்மாவின் ஆச்சார எல்லை எந்த இடம் வரை தன்னை அனுமதிக்குமோ அந்த இடத்திலே நின்று கொண்டு உள்ளே வேலையாக இருந்த அம்மாவின் கவனத்தை கவர, நான் தான் ரவி வந்திருக்கேனுமா என்று கொஞ்சம் இறைந்தே குரல் கொடுத்தான். ஆனால் அதற்கு பதில் எதுவும் இல்லை. ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.